anbuthesam பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். anbuthesam.
வணக்க மக்களே, anbuthesam, அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். இன்னைக்கு tamilnaduல ரொம்ப பரபரப்பா பேசப்படக்கூடியது SIR. SIRனா என்ன அப்படின்னு சொல்றோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், அதுதான் SIRன்னு சொல்றாங்க. இதுல என்ன மேட்டர்னா, இன்னைக்குள்ள தமிழகத்துல இதுவரைக்கும் 2 முறை தெளிவுபடுத்தியிருக்காங்க. வாக்காளர் பட்டியலை வந்து சீர்படுத்தியிருக்க வந்து 2002லயும் 2004லயும் 2 பிரிவா பிரிச்சு இது பண்ணிருக்காங்க. கரெக்டான முறையில செயல்படுத்திருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த அவசியம் இப்பொழுது என்னத்துக்கு எதுக்கு அப்படிங்கிறது ஒரு மக்களிடையே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஓட்டு போடுறவங்க அப்படிங்கிறது சாதாரண படிப்பறிவு இல்லாத பெரியவர்கள், ரொம்ப வயதானவர்கள், எழுத்த படிக்க தெரியாத எத்தனையோ பேர் தான் அவங்களுடைய வாக்குகளை வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு போடுறாங்க. வாக்குச்சாவடிக்கு வரும்போது எப்பா என்னப்பா உன் பேரு, இந்த பேரு, உங்க அப்பா பேரு, பார்த்து டிக் பண்ணி நமக்கு ரிசிப்டை கொடுத்துருவாங்க. நம்ம போய் வாக்கு போட்டோம். அதுதான் மக்கள் இத்தனை நாளும் இத்தனை ஆண்டு காலமும் இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு புது வழியா புது யுக்தியா இது என்ன, யாருடைய கண்டுபிடிப்புன்னு தெரியல. SIR அப்படிங்கிறது யாருடைய கண்டுபிடிப்புன்னு தெரியல. இல்ல மக்களுடைய வேதனைப்படுத்துறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதா இந்த SIR அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பல கஷ்டங்கள் பல சூழல்கள்ல மக்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அன்றாட நேரங்களையும் காலங்களையும் இன்னைக்குள்ள விலைவாசியில ஒவ்வொரு நாளையும் சாப்பிடுறதே அவங்க ஒரு சில பேருடைய போதிய கஷ்டமான சூழ்நிலையில இந்த SIR அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை உள்ள கொண்டு வந்து அவங்க வேலைக்கு போகாம அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்க கொண்டு போ, ஐயா வாக்காளருக்கு ஃபார்ம் ஏதோ கொடுப்பாங்களான்னு சொல்லி எத்தனையோ பாமரப்பட்ட சாமானிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய சூழ்நிலை என்ன? ஒரு நாள் வேலையை விட்டுட்டு தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம, இந்த விண்ணப்ப படிவத்தை அவங்க வந்து பூர்த்தி செய்ய முடியும். அவங்களுக்கு பூர்த்தி செய்ய முடியுமா? முடியாது. யார்கிட்ட போய் பூர்த்தி செய்வாங்க? அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு போங்க, இந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு போங்க, இல்லாட்டி இ சேவை மையத்துக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அங்க போனா என்ன சொல்லுவாங்க? பணம் கேட்பாங்க. ஒரு விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யறதுக்கு குறைஞ்சது 100 ரூபாய் இல்ல 200 ரூபாய் கூட கேட்பாங்க. அடுத்தால நீங்க ஒரு போட்டோ ஓட்ட சொல்லிருக்கீங்க. எல்லாத்தையும் கையில போட்டோ வச்சுட்டு இருப்பாங்களா? போட்டோ எடுக்கணும். போட்டோ எடுக்கிறதுக்கு குறைச்சி பார்த்தாலும் 100 ரூபாய் ஆகும். அப்போ இந்த மாதிரிப்பட்ட செலவுகள். அடுத்தால வந்து அந்த விண்ணப்ப படிவத்துல ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. இப்போ வந்து 2002 வரைக்கும் உள்ள வாக்காளர்களுடைய இதுல வந்து ஒரு சிலது அப்பாவுடைய டெத் சர்டிபிகேட்டோ இல்ல அம்மாவுடைய டெத் சர்டிபிகேட்டோ யாருடைய டெத் சர்டிபிகேட்டோ மட்டும் வச்சா போதும்னு சொல்லிருக்கீங்க. தவிர அதுக்கு அப்புறம் உள்ள வாக்காளர்களுக்கு 2 பேருடைய 2004க்கு அப்புறம் உள்ள வாக்காளர்களுடைய பட்டியலில் வரக்கூடியவங்க எல்லாருக்குமே என்ன கேக்குறீங்க? அவங்க அப்பா அம்மாவுடைய டெத் சர்டிபிகேட் கேக்குறீங்க. டெத் சர்டிபிகேட் எடுக்கிறது எவ்வளவு பெரிய சிரமம். அவங்க வந்து எல்லாரும் எடுத்திருப்பாங்களா அப்படிங்கறது ஒரு கேள்விக்குறி இருக்கு. இப்போ வந்து அவங்க சொத்து ஏதாவது அம்மா பேர்லயோ அப்பா பேர்லயோ சொத்து இருந்தால் சொத்தை வந்து பாக பிரிவினை வைப்பதற்காக அவங்க என்ன பண்ணுவாங்க? வாரிசு சர்டிபிகேட், டெத் சர்டிபிகேட் எடுத்திருப்பாங்க. அப்படி அவங்க பேர்ல சொத்தே இல்லைன்னா எப்படி எடுத்திருப்பாங்க? நீங்க இப்ப வந்து எனக்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த இறந்த சர்டிபிகேட் எடுக்கிறதுக்காக அவங்களுக்கு எவ்வளவு செலவாகும்? 5000 ஆகும், 10,000 ஆகும் இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு. அப்ப இதெல்லாம் யாரு கொடுப்பா? அப்ப இந்த கஷ்டம், இந்த சுமையை எதுக்கு கொடுக்குறீங்க? இல்ல ஓட்டு தமிழக மக்கள் ஓட்டே போடாண்டா, நீங்க ஓட்டு போடுறதுக்கு தகுதி இல்லாத முடியா சொல்லிட்டு போங்க. அதையே SIR அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சாமானிய மனிதனா என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா நம்ம வந்து இது இவ்வளவு நாளும் வாக்காளர் பட்டியல்ல இன்னைக்கு எத்தனையோ லிஸ்டுகள் வந்திருக்கு, எவ்வளவு இதுகள் வந்திருக்கு. இவ்வளவு நாளும் இருக்கப்பட்ட வாக்காளர் லிஸ்ட்ல பேரு ஒரு தொகுதியில வாக்காளர் இருக்காங்க, பக்கத்து தொகுதியிலே வாக்காளர், அதே வாக்காளருக்கு இன்னொரு வாக்கு இருக்கு. அப்போ ஒரு நபருக்கு எப்படி ரெண்டு வாக்குகள் வந்தது? அந்த பேரை சேர்த்த நபர் யாரு? அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்? நீங்க வேற ஒண்ணும் இல்ல, காளியம்மா பேர்ல வந்து மாரியப்பன் போட்டோ இருக்கும், மாரியப்பன் போட்டோ வந்து முனீஸ்வரன் போட்டோ இருக்கும். இப்படி பேரு வேற இருக்கும், போட்டோ வேற இருக்கும். இதெல்லாம் மாத்தி நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், உங்கள்கிட்ட யாருமே கேட்க கூடாது. ஆனா மக்களை மட்டும் கஷ்டப்படுத்துறதே உங்களுடைய கேள்வியா போச்சா? இல்ல மக்களுக்கான ஆட்சியா, இல்ல ஆட்சியாளருக்கான மக்களா அப்படிங்கிறதா மக்களுடைய மிகப்பெரிய சாமானிய மக்களுடைய வேதனையாவும் குமுறலாவும் இருக்கு. அடுத்தல எவ்வளவோ விஷயங்களை நம்ம மாற மாற சொல்லிட்டு போலாம், வேற ஒண்ணும் இல்லைங்க. கடந்த வாக்காளர் பட்டியல் லிஸ்ட்ல இருப்பாங்கல்ல, நீ SIR இருக்கட்டும், SIR கருத்தை ஒத்துக்கலாம், இல்லைன்னு சொல்ல. அந்த கடந்த லிஸ்ட்ல இருப்பாங்கல்ல வாக்காளர் பட்டியல் லிஸ்ட்ல, இது வரைக்கும் 2004 2024 வரைக்கும் நீங்க லிஸ்ட் போட்டுதான் வாக்குகள் கொடுத்துருக்கீங்க. அப்போ 2004ல வச்சு 4ல இருந்துதான் இப்ப மாத்தணும்னு சொன்னா இது வரைக்கும் உள்ள MLA எம்பிகளுடைய பதவி என்னாச்சு? அப்ப அதெல்லாம் எந்த அடிப்படையில வரும்? நீங்க எது பண்ணலோ பண்ணலையோ 2024ல வரைக்கும் நீங்க வாக்காளர்களுக்கு வாக்குரிமை கொடுத்திருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த 2024க்கு அப்புறம் உள்ள வாக்காளர்கள், புதுசா வரக்கூடிய வாக்காளர்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி சிஸ்டம் கேட்கலாம், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் நீங்க கேட்கலாம். இதுக்கு முன்னாடி உள்ளதை நீங்க அப்படி கேட்கறது சாத்தியம் இல்லை. ஏன்னா அதை நீங்க எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே உள்ள லிஸ்ட்ல அவங்க அப்பா இறந்துட்டாங்களா, அம்மா இறந்துட்டாங்களா, யாரு இறந்திருக்காங்களோ இறந்தவங்க பேரை நீக்கணும். இதுக்கு வந்து தேர்தல் அதிகாரியா ஒருத்தரை நியமிச்சு தேர்தல் அதிகாரி வீடு வீடா போய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ஊருக்காரன் தான் அப்படிங்கிறதுக்கு அந்த பஞ்சாயத்துல, ஒவ்வொரு பஞ்சாயத்துல விவோ இருக்காங்க. விவோ சான்றிதழ் கொடுத்தாலே போதுமே.
வேற யார் சான்றிதழ் கொடுக்கணும்? பிஓ கொடுக்கலாம், ஆர்ஐ கொடுக்கலாம், தாசில்தார் கொடுக்கலாம். இப்ப அதெல்லாம் கொடுத்தாலும் கூட மக்கள் இந்த மாதிரி பட்டதுக்கு அலையிறது, சிரமப்படுறது, அதுக்கெல்லாம் காசு யாரு கொடுப்பா? தேர்தல் ஆணையம் கொடுக்க சொல்லுங்க. படிவத்தை பூர்த்தி செய்வதற்கான செலவுகளை எவ்வளவு செலவானாலும் நீங்க அந்த ஃபார்ம்ல குறிப்புன்னு போட்டு இவ்வளவு ரூபாய் செலவாயிருக்கு, ஃபார்ம் போட்டோ எடுத்தது அந்த செலவு இந்த செலவு, இதை மட்டும் தர வேண்டியாவது ஒரு குறிப்பை சொல்லி அந்த பணத்தையாவது கொடுங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுங்க. மக்கள் அப்படியாவது அந்த விண்ணப்பத்தை படிவை பூர்த்தி பண்ணட்டும். நீங்க எதுக்கோ மக்களை வந்து எந்த வகையில நீங்க இது பண்றீங்க? இல்ல ஒரு கணக்கு வேண்டாமா? மக்களை கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கமே தான் உங்களுடைய நோக்கமா? மக்கள்கிட்ட இருந்து தான் பணத்தை சுரண்டணும், வேற ஒண்ணும் இல்லைங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றதை வச்சிருக்கீங்க, உங்க கருத்துல வரணும். என்ன பண்ணுவீங்க? தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இல்லாட்டி தேர்தலுக்கு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை கொடுப்பீங்க. என்ன கொடுப்பீங்க? விண்ணப்பங்கள் பூர்த்தி பண்ணாத யாராவது இருந்தால் அவர்கள் ஆன்லைனில் பூர்த்தி செய்து கொள்ளலாம், அதற்கு கட்டணமாக 100 ரூபாய் வசூலிக்கப்படும் கூட போடலாம். இல்லாட்டி இ சேவை மையத்துல நீங்க பூர்த்தி செய்யலாம்னு சொல்லலாம். ஆனா அங்க போய் நம்ம பூர்த்தி பண்ணா அவங்க ஒரு சார்ஜ் பண்ணி தானே பண்ணுவாங்க. இல்ல சும்மா யாரு பண்ணுவா? நீங்க பண்ணுவீங்களா? அப்படின்னா என்ன பண்ணணும்? தேர்தல் ஆணையமே ஒவ்வொரு கிராமத்திலையும் கிராம அலுவலகரை சார்ந்து அங்க ஒரு அதிகாரியை வச்சு அங்க உள்ள மக்களுக்கு அவங்களுடைய இதை அங்கிருந்தே சிஸ்டமேட்டிக்கா அங்கிருந்தே சரி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா அப்ப இதெல்லாம் இப்படி கேட்கும் போது மக்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை வருது. சாமானிய மக்களை கஷ்டப்படுத்துறதா இன்னைக்குள்ள அரசியல்வாதிகளோட நோக்கமா சொல்லுங்க? இல்ல அப்படிதான் இருந்துன்னா tamilnaduல நீங்க ஓட்டு போட தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணி விட்டுருங்க. ஒரு மனச்சாட்சி வேண்டாமா? அப்படி நீங்க எந்த வேணா சிஸ்டம் கொண்டு வாங்க, தப்பு கிடையாது. ஒரு 1000 ரூபாய் இல்ல 2000 ரூபாய் கொடுங்க. ஒரு விண்ணப்ப படிவத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்படும். அதை நீங்க வரவு செலவு எவ்வளவு இருந்தாலும் சரி அதை செலவு பண்ணி அதை கிளியர் பண்ணி எங்களுக்கு கொடுங்க, ஒரு அறிக்கை கொடுங்க, அதை வரவேற்கிறோம். 4 நாள் அலைஞ்சு ஆதார் கார்டு எடுத்தவங்களாம் இருக்காங்க. 4 நாள் வேலைக்கு போகாம, டெய்லி வேலைக்கு போனாதான் சாப்பிட முடியும். அவனுடைய நிலைமை என்ன? இதுல இதெல்லாம் யாருமே நோக்கம் இல்ல. ஆனா இன்னைக்கு ஒரு ஆதார் கார்டை வேற மிஸ்டேக் வந்து அவங்க மிஸ்டேக் தான். ஒரு இப்ப வந்து ஒரு ராஜா அப்படின்னு சொன்னா எல் ராஜான்னு இருக்கும், எல்லுல அது ஏதாவது ஒரு இதுல என் ராஜாவாயிரும். அப்ப அவங்க அந்த ஆதார் கார்டு கேட்கும் போது இந்த எழுத்தை மாத்தணும்னு சொன்னா தலைமை தபால் நிலையத்துக்கு போறாங்க. அங்க போய் மாத்தணும்னு சொன்னா அவங்க ஒரு சார்ஜ் போடுறாங்க. அப்ப என் மக்கள் நிலைமை தான் என்ன? நீ இப்படியே மக்களை கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க ஓடா தேஞ்சி அவங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி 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 இது பண்ணணும்னு தான் உங்களுக்கு நோக்கமா? நீங்க வேற ஒண்ணும் இல்ல, மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருந்தா விண்ணப்ப படிவத்துக்கு 1000 ரூபாய் கொடுங்க, வரவேற்கிறோம், தப்பாவே நாங்க சொல்லலையே. அடுத்தால எவ்வளவு விஷயங்களை நம்ம சொல்லிட்டே போலாம். அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அன்பான ஒரு பணிவான வேண்டுகோள், anbuthesam சார்பா நம்ம கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான். நீங்க விண்ணப்பத்தை படிவத்தை வீட்டுக்கு வீடு கொடுக்கறது நல்ல விஷயம், நல்ல மகிழ்ச்சி. உங்களுக்கு நான் நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான். ஆனா விண்ணப்ப படிவத்து கூடால ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா மக்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொடுங்க. ஏன்னா அவங்க அதனுடைய செலவுகளை இந்த 1000 ரூபாயிலையாவது அந்த போட்டோ எடுக்கிறது, ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு ரூபா கொடுக்கறது, அப்ளை பண்றதுக்கு ரூபா கொடுக்கறது, இதெல்லாம் கொடுத்து அவங்க ஒரு நியாயமான முறையில மக்கள் இருப்பாங்க. மக்களை கஷ்டப்படுத்தாம இதை செய்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திற்கு மிகவும் சந்தோஷம். என்னுடைய சார்பாகவும் சாமானிய மக்களின் சார்பா இது அன்பான வேண்டுகோளா வைக்கப்படுவோம். நன்றி.